Doctor Devi Sharavanya Herbal Clinic.
இந்த பேஷண்ட் பேர் ஜெகதீஷ், ஃபிஃப்டி இயர்ஸ் மேல். இவங்களுக்கு வந்து முடக்குவாதத்தினால அஃபெக்ட் ஆகியிருக்காங்க. ஃபைவ் இயர்ஸ்க்கு முன்னாடியே அவங்களுடைய ரைட் ஹேண்டில் வந்து முடக்குவாதத்தினால ஸ்டக் ஆகிக்கிடுச்சு. ஸோ பெண்ட் ஆகாமல் பெண்ட் ஆகிட்டுருக்கு. அவங்களால வந்து சாப்பிடக்கூட முடியாது, ஃப்ரீயாக எதுவும் திங்ஸ் எல்லாம் ஹேண்டில் பண்ண முடியாது. ஸோ அந்த மாதிரி இருந்தாங்க. அவங்களுடைய ஸ்டார்டிங்கில் வந்து அவங்களோட முடக்குவாத ஃபேக்டர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எபோவ் சிக்ஸ் ஃபிஃப்டி இருந்தது. ஆர்ஏ ஃபேக்டர் சிக்ஸ் ஃபிஃப்டி இருந்தது. C R P protein hundred and twelve இருந்தது. ஸ்டீராய்டு மெடிசன்ஸ் தான் எடுத்துகிட்டு இருந்தாங்க. மெடிசன்ஸ் எடுக்க எடுக்க அவங்களுக்கு பார்த்திங்கன்னா யூரியா கிரியாட்டின் வந்து இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ பேஷண்ட் வந்து கொஞ்சம் பயந்துட்டாங்க. அதோட யூரின் போகிறப்போ வந்து முறை முறையாக போக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ பயந்ததுக்கப்புறம் இமீடியட்டாக அந்த மெடிசன்ஸ் எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ண சொல்லிட்டேன். ஸ்டாப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம ஹாஸ்பிட்டலில் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்க. நான் சொன்ன அட்வைஸ் படி கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வந்தாங்க. அவங்களுடைய இஎஸ்ஆர் முதற்கொண்டு ரொம்ப அதிகமாக இருந்தது. Hundred and twelve sixty minutes one ஹவருக்கு ஹண்ட்ரட் அண்ட் டுவெல் எம்எம் இருந்துச்சு. ஹாஃப் அன் ஹவருக்கு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி ஃபோர் எம்எம் இருந்துச்சு. எல்லாமே கம்ப்ளீட்டாக வித்தின் ஒன் மந்தில் சூப்பர் நார்மலுக்கு அவங்களுக்கு வந்துருச்சு. என்ன அப்படின்னா ஆர்ஏ ஃபேக்டர் வந்து ஒன் ஃபிஃப்டி சிக்ஸ் வந்திருக்கு. சிக்ஸ் ஃபிஃப்டி அபவ் இருந்தது one sixty one fifty six வந்திருக்கு. சிஆர்பி ப்ரோட்டீன் பார்த்தீங்க அப்படின்னா ஹண்ட்ரட் அண்ட் டுவெல் கிட்ட இருந்துச்சு. அது வந்து அப்படியே செவன்டீன் கிட்ட வந்துருச்சு. அப்புறம் யூரியா கிரியாட்டினும் நல்லா குறைஞ்சிருச்சு. இஎஸ்ஆர் பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே பாதி அமௌண்ட் அப்படியே நல்லா குறைஞ்சிருச்சு. தேர்ட்டி மினிட்ஸ்க்கு வந்து தேர்ட்டி ஃபைவ் எம்எம்மும் சிக்ஸ்டி மினிட்ஸ்க்கு வந்து ஃபிஃப்டி ஃபைவ் எம்எம்மும் நல்லா ரெடியூஸ் ஆகிருக்கு. ஸோ அவங்க இன்னொரு மந்த்தும் மெடிசன்ஸ் வந்து கண்டினியூ பண்ண சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக அவங்களுக்கு நார்மல் வந்துடும். ரெகுலராக அதை கண்டினியூ பண்ணிட்டு இருந்தாங்கன்னா நார்மல் வந்துடும். ஸோ இதே மாதிரி வித்தின் ஒன் ஆர் டூ மந்த்ஸில் முடக்குவாதத்துடைய ஃபேக்டர் எவ்வளோ அதிகமாக இருந்தாலும் கம்ப்ளீட்டாக நம்ம குறைச்சி கொண்டு வந்துடலாம். த்ரீ மந்த்ஸில் நெகட்டிவ் ஆகிடும் எல்லாமே. இதை தாண்டி நம்ம சொல்லக்கூடிய டயட்ஸ் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா திருப்பி ரிட்டன் பேக் உங்களுக்கு வராமல் இருக்கும்.
Doctor Devi Sharavanya Herbal Clinic சிறப்பு சிகிச்சைகள் ஆஸ்துமா, சொரியாசிஸ், மூட்டு வலி, சைனசைட்டிஸ், சர்க்கரை நோய், முடக்குவாதம், உடல் பருமன், மூலம், பௌத்திரம், சிறுநீரக பித்தப்பைக்கல், முதுகு தண்டு வடவலி மற்றும் இரத்த கொதிப்பு, பெண்களுக்கான சிகிச்சைகள், நீர்க்கட்டிகள், ஃபைப்ராய்டு கட்டிகள், கர்ப்பப்பை சிகிச்சை, மாதவிடாய் கோளாறு, தைராய்டு, கருக்குழாய் அடைப்பு, வெள்ளைப்படுதல், வயிற்று வலி, குழந்தையின்மை, முடி உதிர்தல், ஹார்மோன் கோளாறு, மேலும் அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல் எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல் வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்களின் டாக்டர் தேவி சரவண்யா ஹெர்பல் கிளினிக்கில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Doctor Devi Saravanya Herbal Clinic. Address number six, Veeru Tower, Jawaharlal Nehru Salai, Ekkatuthangal, Guindy, Chennai. Call seven three zero five seven double four one double four seven eight four five zero four five seven six nine.